MUTHTHAMIZH KALAI KALANJIYAM வழங்கும் காண கிடைக்காத வலது பாத ஸ்ரீ நடராஜர் தரிசனம், கீழ்வேளூர், திருவாரூர்.
पार्वती वामभागं सदाशिवं रुद्रमनन्तरूपं चिदम्बरेशं हृदि भावयामि। वाचामतीतं फणिभूषणाङ्गं गणेशतातं धनस्य मित्रं कन्दर्पनाशं कमलोत्पकाशं चिदम्बरेशं हृदि भावयामि। रमेशवन्द्यं व्रजदात्रिनाथं श्री
தவத்திரு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அருளிய நம் தேசிய கீத மெட்டில் தெய்வீக கீதம்.
அன்பர்களே, இப்போது நீங்கள் கேட்டது தேசிய கீதம். இதுபோலே ஆன்மீகத்திலே தெய்வ கீதமாக பாடுவது ஆன்ம லாபத்தை தரும். ஆகவே இப்பொழுது தெய்வ கீதம் பாடப்பெறுகிறது.
சிவகுக குமர பராசலபதியே சீரலை வாயுரை நாதா தூர செந்தளி பழனாபுரிவாய் திருவேரகமுறை கந்தா செங்கதிர் நிகர் தணிகாசலம் வந்தா செம்பழ முதிவன எந்தார் தவமருளாராதாரா தவமுனிவரர் பணி வீரா தாதா கருண சுபோதா ஜய ஜய சங்கர பாரக மணியே தாரக மந்திர வினோதா சிவமே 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 சரவண பவ சிவமே.
எமது MUTHTHAMIZH KALAI KALANJIYAM சேனலின் இத்தெய்வீக பணிக்காக ஒரு சப்ஸ்கிரைப் செய்து தங்களின் ஆதரவை தருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.